இதை வந்து முண்டை கண்ணன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காலையில் அந்த அக்கா கொண்டு வந்திருந்தாங்க. அழகாக எனக்கு அண்ணா அந்த அக்காவே வெட்டி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். டெய்லியுமே அப்படி தான் செய்வாங்க. மீனை வந்து அவியல் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சோப்பு கீரை வந்து பொரியல் பண்ணியிருந்தேன். அவியல் வந்து எப்போவுமே தே மீன் குழம்புக்கு அரைக்கிற மசாலா தான். ஆனால் வந்து தண்ணி ரொம்ப சேர்க்காம இது கூட முருங்கைக்காய் மாங்காய்லாம் போட்டு நல்லா வற்ற வச்சு நல்லா கிளறி எடுத்துட்டிங்கன்னா போதும், சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த மீனுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். தோல்லாம் இருக்காது, அதனால அவியலுக்கு நல்லாவே இருக்கும். குழம்பு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து கடுகு வெந்தயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொரிய விட்டுட்டு அது கூடவே வந்து சின்ன வெங்காயம் லைட்டாக வதக்கலாம் வேண்டாம், லைட்டாக போட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, தேங்காய் தேங்காய் அதுக்கப்புறம் வத்தல், மல்லி, ஜீரகம் இவ்வளோ சேர்த்து நான் அரைச்சி எடுத்திருக்கேன். அது வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. நான் எண்ணெயில் கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா அந்த மசாலாவை வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் புளி தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியாக தான் இந்த குழம்பு வந்து ரெடி பண்ணுவாங்க. அதனால கூட கொஞ்சம் தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கலாம் விடக்கூடாது. இப்படி லைட்டாக மிரக்கு இப்படி வரும்போதே இறக்கிட்டாலே போதும். இவ்வளோ தான் இன்றைக்கி லஞ்சுக்கு செம்ம சூப்பரான ஒரு லஞ்சு. வெறும் குழம்பு வச்சாலே செம்ம சூப்பராக தான் இருக்கும்.